அதே போல் அதிமுக பாஜக கூட்டணி வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டே வர்றாங்க, அமித்ஷா உட்பட.
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கூட்டணியும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லுதான். அது இல்லாம எப்படி சொல்ல முடியும்? நாங்க ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? நாங்க தான் வெற்றி பெறுவோம் அவங்க சொல்றாங்க, அது அவங்களுடையது. ஆனால் தேர்தல் முடிவுகள் யார் தீர்மானிக்கிறாங்கன்னா வாக்காளர் பெருமக்கள், அவங்க தான் முடிவு பண்ணணும். அதே அதே அது அந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஜனங்கள் பொறுத்த வரைக்கும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு நல்ல தீர்ப்பு, அதாவது இந்த தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பல சிரமங்களுக்கிடையே, அதாவது நீங்க நிதிச்சுமை, ஒன்றிய அரசின் ஒத்துழையாமை, பல்வேறு இந்த சூழ்நிலையில பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் அவங்க செஞ்சிருக்காங்க. சில சில குறைகள் இருக்கு, குறைகள்னு சொல்ல முடியாது. அந்த அந்த ஓரளவுக்கு அவங்களுடைய தேர்தல் வாக்குகளை நிவர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருக்கிறப்போ நம்ம திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறுங்கிற நம்பிக்கை இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய தேர்தல் வியூகம் எப்படி இருக்கு?
இப்போ நாங்க வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்தநாள் மாநாடு நாங்க கொண்டாட வருஷம் வருஷம் கொண்டாடுறதா இந்த வருஷம் கொண்டாடுறோம். ஏன் இந்த தேர்தல் வருடம்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரதுனால எங்களுடைய இயக்கத்துடைய அந்த கட்டமைப்பை வலுப்படுத்துறோம். இந்த தேர்தல் நேரத்தில் இருக்கிறனால நீங்க அந்த பூத் கமிட்டிகள் அமைக்கிறது செய்யறது, மண்டல வாரியா கிட்டத்தட்ட ஏழு செயல்வீரர் கூட்டம் வச்சிருக்கோம் நாங்க. இன்னைக்கு திருப்பூர்ல கொங்கு கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை இன்னைக்கு திருப்பூர்ல பொறுத்த வரைக்கும் நாங்க அந்த செயல்வீரர் கூட்டம் வச்சிருக்கோம் நாங்க. இது போன்ற ஏழு இடத்துல ஏழு மண்டலங்கள்ல மண்டல கூட்டம் செயல்வீரர் கூட்டம் வச்சிருக்கோம் நாங்க. அது இந்த மண்டல கூட்டங்கள்ல மாநாடு பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும். போன ஆண்டு சென்ற ஆண்டு நாங்க மதுரையில ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மாநாடு நாங்க நடத்தினோம். நாங்க அந்த மாநாடை மிஞ்சும் வண்ணம் இந்த மாநாடு திருச்சியில் நாங்க செப்டம்பர் பதினேழு நடத்துறோம். நாங்க இந்த மாநாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற வண்ணம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடை மதிமுக நடத்தணுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த செயல்வீரர் கூட்டம் நடத்துறோம் நாங்க.
கடைசி அமித்ஷா வந்து இந்த இங்கிலீஷ் பேசினா அவமானப்படுவாங்க அப்படிங்கிற சொன்னார், அதுக்கப்புறம் வாபஸ் வாங்க, அதை எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலா
இதனால ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் இந்த கேள்வியை எழுப்புற முதல் இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. நான் அன்னைக்கு கேட்ட கேள்வி தொடர்ந்து அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். ஆனா பாஜக தலைமையில, தமிழக பாஜக தலைமையிலிருந்து எந்தவித பதிலும் கிடையாது. நான் வந்து அவங்க ஹிந்தி ஏன் மூணாவது மொழி கத்துக்கிறது வந்து தவறு, ஏன் இதுல அரசியல் பண்றீங்கன்னு சொல்லி தமிழக பாஜக தலைவர் கேட்கிறாங்க. நான் அவங்ககிட்ட கேட்ட கேள்வி இப்போ இல்ல, நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி முதல் கேள்வி நான் தான் முதல்ல கேள்வி கேட்டேன். நான் நீங்க மூணாவது மொழி கத்துக்கூடாதுன்னு சொல்றீங்க, நீங்க அந்த மூணாவது மொழி எந்த மொழியா இருக்கலாம் வேணாம், ஆனா நீங்க இந்திய மொழிகள் தான் இருக்கணும், வெளிநாட்டு மொழிகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம். இன்னைக்கு உலகமயமாக்கல் பத்தி பேசுறோம், குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம். நம்ம நம்மளுடைய மாணவர்கள் இளைஞர்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் போறாங்க. நீங்க பல்வேறு துறைகளை ஆதிக்கம் செலுத்துறாங்க. அந்த ஆதிக்கம் எதனால செலுத்துறாங்க? ஆங்கில புலமை, அந்த இங்கிலீஷ் புளூயன்சினாலதான் அந்த ஆதிக்கம் வந்திருக்கு. அது எப்படி வந்ததுன்னா அந்த இருமொழி கொள்கையினாலதான் வந்தது. ஏற்கனவே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நிறைய புதிய இது வந்துருச்சு. அதெல்லாம் கத்துக்கிட்டாதான் நம்மளுடைய மாணவர்கள் இங்க கம்பீட் பண்ண முடியும். அப்படி இருக்க சூழ்நிலை மூணாவது மொழி ஒண்ணு கத்துக்கிட்டா அது மாணவர்கள் விருப்பத்தை விட்டுருங்க. அது என்ன மூணாவது மொழி கட்டாயமா நீங்க கத்துக்கணும், அதுலயுமே இந்திய மொழிகளை தான் இருக்கணுங்க சொல்றது தவறு. எந்த மொழியோட கத்துக்கோ, அது மாணவர்கள் கிட்ட விட்டுருங்க, மாணவர்களுடைய பெற்றோர்கள் கிட்ட விடுங்கன்னு சொல்றேன். இந்த தருணத்துல ஒரு முக்கியமான கேள்வி நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சேன். நான் நீங்க வட மாநிலங்கள்ல பாஜக, குறிப்பா நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர் அமித்ஷா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலம் என்பது ஒரு அந்நிய மொழி, ஒரு அடிமை, நம்முடைய அடிமைகளின் அடிமை அதோடைய ஒரு இதுதான், அது ஒரு சின்னம் சொல்லிட்டு ஆங்கிலம் புறக்கணிக்கப்பட வேண்டும், ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அமித்ஷா அவர்கள் வடமா வட மாநிலங்கள்ல தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் மாத்திரம் கிடையாது, பாஜக இருக்கிற முக்கியமான தலைவர்கள் இந்த பிரச்சாரத்தை வைக்கிறாங்க, ஆங்கிலம் இல்லாத ஒரு பாரதத்தை உருவாக்க வேண்டும். அதை நான் கேட்டேன். நான் நீங்க மூணாவது மொழியை கத்துக்கிற என்ன தவறு நீங்க சொல்றீங்களே, ஆங்கில மொழியே இல்லாம இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு ஒரு பாஜக தலைவர். அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஆங்கிலம் இல்லாம நம்ம எப்படி இருக்க முடியும் சொல்லுங்க. நீங்க உலக தொடர்பு மொழியே இன்னைக்கு ஆங்கிலம் தான். உலக தொடர்பு மொழியே இன்னைக்கு ஆங்கிலம் தான். நீங்க நீங்க எந்த துறை எடுத்துக்கிட்டாலும், ஐடி மாத்திரம் கிடையாது, மருத்துவத்துறையா இருக்கட்டும் இல்ல வர்த்தகமா இருக்கட்டும், எந்த துறையில பொறுத்த வரைக்கும் ஆங்கிலம் இல்லாம நம்மளோட செயல்பட முடியாது. இது நியதி. நம்ம தாய்மொழி தமிழ் மொழி இருக்கட்டும், ஆனா உலக தொடர்பு மொழி ஆங்கிலம் நமக்கு அவசியம். ஆங்கிலமே இருக்கக்கூடாது, நம்ம ஹிந்தி தான் வேணும்னு சொல்றது இதுதான் நாங்க சொல்ற மொழியில வந்து இப்ப யார் மொழியை வச்சு அரசியல் பண்றாங்க? மொழியை வச்சு யார் அரசியல் பண்றாங்கன்னா அவங்க பாஜக தான் பண்றாங்க. இதை நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நான் கேட்டிருக்கேன், நாடாளுமன்ற வளாகத்திலே நான் கேட்டிருக்கேன். நான் இதுக்குண்டான பதில் வந்து தமிழக பாஜக தலைவர் இதுவரைக்கும் இதுக்குண்டான பதில் அவங்க கொடுக்கலாம்.
அரசியல் தலைவர்களோட மகன்கள் வந்து மூணு லாங்குவேஜ் பல ப- படிச்சுக்கலாம், ஆனா அரசு பள்ளி மாணவர்கள் படிக்கக்கூடாதுங்கிறத கேள்வி.
அதாவது அதாவது நீங்க சொல்றீங்க இல்லையா, மூணாவது மொழி பொறுத்த வரைக்கும் அந்த மாணவர்கள் தீர்மானிக்கணும், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் தீர்மானிக்கணும். நீங்க அந்த மூணாவது மொழி நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த மொழி வந்து ஏன் வந்து முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா மொழியும் இருந்தது. இப்ப என்னன்னா மூணாவது மொழியை பொறுத்த வரைக்கும் மூணாவது மொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இந்திய மொழியா தான் இருக்கணும். இப்ப உதாரணம் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்க, தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க தமிழ் இருக்கு, ஆங்கிலம் இருக்கு, நீங்க மூணாவது மொழியை கட்டாய மொழின்னு சொல்லும் போது அவங்க என்ன எடுப்பாங்க? பக்கத்துல இருக்கிற மலையாளத்தை எடுப்பாங்களா, இல்லாட்டி தெலுங்கு எடுப்பாங்களா, இல்ல கர்நாடகா மொழி எடுப்பாங்களா? அங்க ஒரு வழி இல்லாம அவங்க ஹிந்தி எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால மறைமுகமா ஹிந்தியை திணிக்கிறோம்னு சொல்றோம் நாங்க. மொழி வந்து பொறுத்த வரைக்கும் என்னன்னா அது அந்த மாணவர்களுக்கு மாணவர் பெற்றோர் கூட்டம், அதுல அரசியல் கொண்டு வரக்கூடாது. நான் பாஜகவே சொல்றேன். நான் ஏன் ஆங்கிலம் வேண்டாம்னு சொல்றாங்க அவங்க? ஏன் ஆங்கிலம் வேண்டாம்னு சொல்றாங்க?
செவிலியர்கள் வந்து பணி நீக்கணும், செவிலியர்கள் வந்து சீக்கிரம் வந்து பணியை வந்து நியமிக்கணும்ட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நேற்று நடந்தது. காலி பணியிடங்கள் அதிகமா இருக்குன்னு தமிழ்நாடு அரசு வந்து
நீங்க அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள், செவிலியர்கள் அந்த ஒரு தட்டுப்பாடு இருக்கிறது நாம மறுக்க முடியாது. ஆனா அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நிதிச்சுமை, நிதி பற்றாக்குறைங்கிற பல காரணங்கள் இருக்கு. அரசு, தமிழக அரசு பொறுத்து முடிஞ்ச வரைக்கும் அதுக்குண்டான அவங்க எடுத்துட்டு இருக்கிறாங்க. அது பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழக அரசு சரி, அதை துறை சார்ந்த அமைச்சர் அதுக்குண்டான விளக்கத்தை ஒரு முறையில பல முறை கொடுத்திருக்கிறாரு. மேக்சிமம் சில இடங்கள்ல வந்து அவங்க நிரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்த சில குளறுபடிகள், அது இல்லாம இன்னைக்கு இருக்கிற நிதிச்சுமை, நிதி பற்றாக்குறையினால அதை உடனடியாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு.
இன்னும் வந்து அந்த பத்து ஆண்டுகள் குளறுபடிங்கிறத ஏத்துக்க முடியாது.
ஆமா, நீங்க பத்து ஆண்டுகள் நடக்கும்போது ஒரு ஒரு நிதி பற்றாக்குறை டெபிசிட் ஏற்படுது, பினான்சியல் டெபிசிட் ஏற்படுது. அதே நேரத்தில் உங்களுக்கு தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதி வர வர வர்றதில்லை. இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து நீங்க அது ஒரு மூன்று வருஷம் நாலு வருஷத்துல அதை உடனடியாக எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுங்கிறது. ஆனா காலப்போக்கில் அது சரி வருங்கிறது, சரி செஞ்சிருவாங்கிற நம்பிக்கை இருக்கு.
மீனவர்கள் ஏழு பேரை வந்து இலங்கை கடற்படை பிடிச்சிருக்காங்க. தொடர்ந்து நடவடிக்கை எடுக்குது. மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு.
நீங்க சொல்றது வந்து உங்களுக்கே சலிப்பு ஏற்பட்டிருக்கும், எல்லாருக்கும் ஒரு சலிப்பு ஏற்பட்டிருக்கு. மீனவர்களே அவங்க என்ன சொல்றாங்க, இந்த போராட்டம் எத்தனை தடவை தான் நாங்க நடத்தணும்னு சொல்றாங்க. நாங்க இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இரு பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த போர் அங்க முடிஞ்சது இலங்கையில, அதுக்கப்புறம் அதோட வீரியம் தான் குடிச்சிருக்கு. நம்முடைய தமிழக மீனவர்களை அவங்க கைது பண்றது சரி, அவங்களை கைது பண்றது மாத்திரம் கிடையாது, நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க, அவங்களோட உடைமைகள் பறிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய அவங்களுடைய அந்த மீனவ படகுகளை வந்து அவங்க தேசிய உடைமை பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. மீனவர் அடுத்த ஜெனரேஷன் பொறுத்தவரைக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்து வர நம்ம பிள்ளைங்களை வந்து நம்ம வேண்டாம், அந்த தொழிலே வேண்டாம், நம்ம படிச்சு எங்கேயாவது கோயம்புத்தூர், மெட்ராஸ், பெங்களூர் வேற ஏதாவது வேலைக்கு அனுப்பிச்சிடலாம், அடுத்த தலைமுறை இந்த தொழிலே செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலைமை எனக்கு ஏற்பட்டிருக்கு. நான் ராமநாதபுரம் போலவான இந்த கடலோர மாவட்டங்களுக்கு போகும்போது அந்த மீனவர்கிட்ட பேசும்போது இதுதான் அவங்களுடைய வெளிப்பாடு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு யாரால கொண்டு வர முடியும்? மாநில அரசால கொண்டு வர முடியுமா? கேட்கிறேன் நான், கண்டிப்பா முடியாது. நான் அது காங்கிரஸோ பாஜக, நான் அது பொதுவா நான் சொல்றேன், நான் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டிய முடிவு. அது கச்சத்தீவை மீட்கிறதா இருக்கட்டும். சரி, உடனே சொல்லுவாங்க கச்சத்தீவை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு பழிச்சொல் வருது. நீங்க அவங்கள குறை சொல்றது, அவங்க இவங்களை குறை சொல்றது, இதுதான் நடந்துட்டு இருக்கே தவிர மீனவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படல. அவன் செத்து பொழைச்சிட்டு இருக்கான், அந்த குடும்பம் செத்து பொழைச்சிட்டு இருக்குது. நான் நேரடியா போய் நான் பல குடும்பங்கள் பார்த்திருக்கேன். தமிழ்நாட்டிலே மிகவும் பின்தங்கிய மாவட்டங்கள் பாத்தீங்கன்னா இந்த கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகள், அங்க தொழில் கிடையாது, விவசாயம் கிடையாது. அவன் கடலுக்கு போனாதான் அந்த மூணு வேளை சோறு அவனுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து வருஷமா அதுவும் நாளாக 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 ரொம்ப வீரியமாயிட்டு இருக்கு அவங்களுடைய தொடர்ந்து. முன்னாடியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு ஒரு பிரச்சனை நடக்கும். வாரா வாரம் நம்மளுடைய தமிழக மீனவர்களை அவங்க கைது பண்ற மாத்திரம் கிடையாது, கொடிய முறையில தாக்குறது, அவமானப்படுத்துறது. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஒன்றிய அரசு கொண்டு வரும். அது எந்த அரசா இருந்தாலும் சரி, கடந்த கடந்த காலங்கள் நடந்த தவறு அதனால அப்படின்னு சொல்றதை விட இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு நான் சொல்றேன். நான்.